வணக்கம், big topic with Karthick MaayaKumar. திரும்ப ஒரு முறை மஞ்சள் படை விசில் போட்டிருக்கு. csk vs srh இந்த மேட்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஐபிஎல்ல இது வரைக்கும் csk ஆடின மேட்ச்லேயே ரொம்ப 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 பரபரப்பு கம்மியாக இருந்த மேட்ச் எதுன்னு கேட்டிங்கன்னா நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச அந்த எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிரான மேட்ச் தான். மேட்ச்சில் பெருசாக பரபரப்பு இல்லைங்க. மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது கடைசி ஓவர் கடைசி பால் வரைக்கும் போகும் பொதுவாக csk மேட்ச் அப்படின்னாலே. ஆனால் இந்த மேட்ச்சில் அந்த அளவுக்குலாம் போகலை, csk முதலே முடிச்சிட்டாங்க. இந்த மேட்சை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த அட்டண்டன்ஸை முதல்ல பார்த்துடலாம். நம்ம சென்னை சேப்பாக்கில் மேட்ச் நடக்குது அப்படின்னு சொன்னால் கூட்டத்துக்கு குறைவாக இருக்கும். நேற்றுக்கும் அரங்கம் முழுக்க ரசிகர்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக சினிமா நடிகர்களோட குடும்பத்தினர்களாக இருக்கட்டும், அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், டைரெக்டாக வந்திருந்தாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. பின்வரிசையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களும் இருந்தாங்க. அண்ட் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நேற்று அட்டண்டன்ஸுங்க கிரவுண்டுக்கு வந்திருந்தாங்க. நடிகர் அஜித் அவர்கள் இருக்காங்களே, அவரோட குடும்பத்தினரும் மேட்ச் நேரில் வந்து பார்த்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. குறிப்பாக அஜித் அவர்களோட மகன் எவ்வளோ சந்தோஷமாக மேட்சை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. ஓகே, இந்த மேட்ச்சில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம csk அணி ஜெயிச்சது. இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா மூணு பேரை குறிப்பிடலாம். அதில் ஒருத்தர் கான்வே. மனுஷன் சரியான ஃபயர் ஃபார்மில் இருக்காரு. முன்னாடி மேட்சஸ்ல எந்த அளவுக்கு ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தாரோ அதை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருந்தார் இந்த மேட்ச்லையும். கான்வே மட்டும் டக் அவுட் ஆகாம இருந்துட்டாருனா அவர் அதிகப்படியாக ஸ்கோர் அடிச்சு டீம் அப்படி நல்ல நிலை கொண்டு போயிடுவார்ப்பா அப்படின்னு இந்த மேட்ச் மூலமா திரும்ப நிரூபிச்சிட்டாருங்க. ஆனா ஒன்று டக் அவுட் இல்லைனா அந்த டீம்லேயே அதிகமான ரன் அடிச்சவன்ற பேரை கான்வே எடுத்துடுறாரு. இந்த இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜடேஜா என்ன ஸ்பெல் நேற்று பவுலிங்ல மனுஷன் வேற லெவலில் பவுலிங்ல பின்னி பெடல் எடுத்திருந்தாரு. இல்லை மூணாவதா dhoni, வேற யார் இருக்க முடியும்? கேப்டன்ஸ்ல சிறந்த கேப்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு எப்பவுமே ஆல் டைம் பதில் பார்த்தீங்கன்னா dhoni மட்டும்தான். நேற்றுக்கு அந்த கேப்டன்சி திறமையை இன்னும் ஒருபடி மேலே பார்க்க முடிஞ்சது. இந்த பவுலர்ஸை ரொட்டேட் பண்ண விதமாக இருக்கட்டும், ஃபீல்டிங் செட் பண்ணது முக்கியமா. நேற்றுக்கு csk மேட்ச் நம்ம ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு காரணமே ஃபீல்டிங் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்னப்பா நேற்று மேட்ச்ல இந்த அளவு பெஸ்ட்டாக ஃபீல்டிங் பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி நம்ம வாங்கின அடிகள் அப்படி ஈஸியான கேச்சஸை விட்டுட்டு மேட்சை தோத்ததெல்லாம் பார்த்துருந்தோம். நமக்கே இவ்வளோ கடுப்பாகுதுன்னா dhoniக்கு கடுப்பாகாம இருக்கும். அதுவும் இதுக்கு முன்னாடி இருந்த மேட்ச் நம்ம மறந்துருக்க மாட்டோம். ஆர்சிபி கேரள மேட்சை பற்றி தான் சொல்றோம், தோக்க வேண்டிய மேட்ச் இது. பிளஸிஸ் அண்ட் மேக்ஸ்வெல் இவங்க ரெண்டு பேர் கொடுத்த கேச்சஸை மட்டும் dhoni அவர்கள் மிஸ் பண்ணியிருந்தாருன்னா நம்ம அந்த மேட்ச் ஜெயிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. பதினெட்டாம் ஓவரில் மேட்ச் முடிஞ்சிட்டு இருக்கோம். நல்ல வேலை இந்த மனுஷனால அந்த மேட்சை ஜெயிச்சிருந்தோம். அதுல வாங்கின அடியோ என்னவோ தெரியல, நேற்றுக்கு csk அணியினோட ஃபீல்டிங் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாற்பத்தி ஒரு வயதுலேயே அந்த மனுஷன் என்ன ஸ்பீடுங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. ஸ்டம்பிங்க மின்னல் வேகத்தில் பண்றாரு. கேட்சை ரியாக்ட் பண்ணவே டைம் இல்லை, ஆனால் பட்டுன்னு கேட்ச் பிடிச்சிடுறாரு. விக்கெட் கீப்பிங்ல செமையா பண்ணியிருந்தாருங்க dhoni அவர்கள். இந்த விண்டேஜ் dhoni இருக்கார்ல, அவர் அப்படியே நினைவுபடுத்துற மாதிரி தான் நாற்பத்தி ஒரு வயதுலையும் இவர் வந்து களத்துல இருந்தாப்புல. டி டுவெண்ட்டில அதிக கேட்ச் பிடிச்ச விக்கெட் கீப்பர் யார் அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னா இனிமே கண்ணை மூடிட்டு நீங்க பதில சொல்லலாம் எம் எஸ் dhoniன்னு சொல்லிட்டு. இருநூற்றி எட்டு கேட்சஸ்ங்க. இவருக்கு அடுத்த இடத்துல இருக்கவர் டிகாக், அவர் இருநூற்றி ஏழு கேட்சஸ் பிடிச்சிருக்காரு. மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சா? முடிஞ்சதுமே இந்த கேள்வி கேட்பாங்களே ஜெயிச்ச டீம் கேப்டன் கிட்டையும் தோத்த டீமோட கேப்டன் கிட்டையும். அப்ப ஜெயிச்ச டீம் கேப்டனா நம்ம dhoni அவர்கள் பேசினாரு. பேச்ச ஆரம்பிச்ச dhoni அவர்கள் சிரிச்சபடி ஒரு விஷயத்தை நகைச்சுவா தெரிவிச்சிருந்தாருங்க. அந்த மேட்ச்ல முக்கியமான ஒரு கேட்ச் பிடிப்பாரு பார்த்தீங்கன்னா dhoni அவர்கள். அந்த கேட்ச் வந்து நான் ராங் பொசிஷன்ல நின்ட்டன்ற மாதிரி மேபி அவங்க நினைச்சிருக்கலாம். இதனால என்னவோ நிறைய பேர் அது ஈஸி கேட்ச் நினைப்பாங்க. ஆனா எனக்கு தெரியுது எவ்வளவு கஷ்டமான கேட்ச்னு, ஆனா எனக்கு விருது கொடுக்கவே இல்லை அப்படின்னு சர்க்காசமா பதில் சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் தொடர்ந்து சொன்ன விஷயம் தான் ரசிகர்களை கொஞ்சம் கலக்கமடைய செய்யுதுன்னு சொல்லலாம். என் கிரிக்கெட் வாழ்க்கையோட கடைசி கட்டம் இதுன்னு ஓப்பனா பதிவு பண்ணிட்டார் dhoni அவர்கள். புரியுதா? லாஸ்ட் ஃபேஸ். இதை நான் ரொம்ப மகிழ்ச்சியா அனுபவிச்சுக்கிட்டு இருக்க இந்த ஃபேஸை சென்னையில இருக்கும் போதெல்லாம் நான் சந்தோஷமா இருக்கேன். சென்னையில இருக்க ரசிகர்கள் என் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்றதை பாக்குறப்ப எனக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்குன்னு அந்த மனுஷன் உருக்கத்தோடு பதிவு பண்ணாரு. அவர் கடைசியா சொன்ன விஷயம் தான் ஹைலைட்டு. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஸ்டேடியத்தை விட்டு ரசிகர்கள் வெளியே போக மாட்டாங்க. காரணம், நான் பேசுவேன்னு உங்களுக்கு தெரியும், என் பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளவு பேர் அமர்ந்திருக்காங்கன்னா சென்னை ரசிகர்கள் சென்னை ரசிகர்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேற்றுக்கு மேட்ச்ல ட்ராமட்டிக்கா ஒரு சீக்வன்ஸ் எங்க அரங்கேறிச்சுன்னு பாத்தீங்கன்னா, எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தப்ப ஜடேஜா அவர்கள் தொடர்ந்து விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாப்ல. அப்ப இன்னொரு விக்கெட்டை ஒரு கையில கிடைச்ச விக்கெட்டுங்க. இந்த ஜடேஜா பவுல் பண்ணுவாரு, அப்ப ஆப்போசிட் ஆடிட்டு இருந்தவர் கிட்டத்தட்ட கையிலே கேட்ச கொடுத்துருவாரு. அந்த கேட்சை ஜடேஜா அவர்கள் பிடிக்கிற அந்த நேரத்துல இந்த சைட்ல இருப்பார் பாத்தீங்களா, இந்த இன்னொரு பேட்டரு, அவர் மறைச்சிருவாரு. ஜடேஜா கடுப்பாவார் பாருங்க, கிரவுண்ட்ல அமர்ந்துருவாரு. அமர்ந்துட்டு அந்த பேட்டர் மூஞ்ச பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாரு. முதல்ல எடுத்தமே ஜடேஜா ஆக்ரோஷமா இல்ல, ஆனா அந்த பேட்டர் மதிக்காத மாதிரி தலையை திருப்பிடுவாப்ல. இதுல கடுப்பான ஜடேஜா போறப்ப ஷவுட் பண்ணிக்கலாம் போயிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு விக்கெட் விழுந்துரும். விழுந்த பிற்பாடு dhoni அண்ட் சக பிளேயர்ஸ்லாம் ஜடேஜா கிட்ட வருவாங்கல்ல, வந்த எல்லார்கிட்ட ஜடேஜா முறையிடுவார். குறிப்பா dhoni கிட்ட சொல்லுவாரு, நான் பாலை போட்டு கரெக்டாக தான் என் இடத்துக்கு வந்தேன், ஆனா அந்த பேட்டர் நகர்ந்துருக்கணும், ஆனா நகரல, அதனால கேட்ச் மிஸ் ஆயிடுச்சுன்னு ஆக்ஷனோடு dhoni கிட்ட செஞ்சு காமிச்சிட்டு இருந்தார் ஜடேஜா. மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு இந்த போட்டியோட நாயகனா கருதப்பட்டார்ல ஜடேஜா அவர்கள், அவர் என்ன சொன்னார்னா, dhoni அது ஒரு பிராண்டுங்க, பேட்டிங்கோ கீப்பிங்கோ எதுவா வேணா இருக்கட்டும், அதுல dhoniயோட டெடிகேஷன் இன்னும் குறையல. மொதல் மேட்ச்ல அவருக்கு டெடிகேஷன் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே இப்ப இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. பொதுவாக ஒரு போட்டியில ஹீரோ ஒருத்தர் இருக்காருன்னு அவரை பத்தி தான் பெருசா பேசி நம்ம பார்த்திருப்போம். ஆனா dhoni இருக்கிற டீம்ல, அதுவும் csk எடுத்துக்கோங்களேன், அந்த டீம்ல யாருக்கு விருதுன்னு ஒன்று கொடுக்கப்பட்டாலும் அவங்க அவங்கள பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, dhoniயை பத்தி ஒரு வார்த்தையாச்சும் பேசுறாங்க. ஜடேஜா அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ரைட்டு. csk இந்த ஐபிஎல்ல விளையாடின ஆறு போட்டிகள்ல நான்குல வெற்றி பெற்று மூன்றாவது இடத்த அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு இருக்குங்க. ஆக்சுவலா முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், இந்த மூன்று அணிகளுமே எட்டு புள்ளிகள் தான். ஆனா என்ன, இந்த நெட் ரன் ரேட் இருக்குல்ல, இது அடிப்படையில மூணா வகைப்படுத்திருக்காங்க. இந்த சேப்பா கிரவுண்ட் இருக்குல்ல, அதுல டியூவை பேஸ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கலாமா இல்லைன்னா நம்ம ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணலாமா அப்படின்றத டாஸ் போட்டு வின் பண்ணவங்க முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி நேற்று ரெண்டு டீமோட கேப்டன்ஸும் தெளிவா இருந்தாங்க, டாஸை வின் பண்ணி நம்ம எப்படியாவது ஃபீல்டிங் எடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாங்க dhoni அவர்கள் பண்ணியிருந்தாங்க. நம்ம csk டாஸை வின் பண்ணிச்சு, dhoni அவர்கள் பேட்டிங் வேணா நான் ஃபீல்டிங் பண்றேன் அப்படின்னாரு. நினைச்ச மாதிரியே இந்த மேட்சை csk வின் பண்றதுக்கு இந்த முடிவு தான் காரணமா அமைஞ்சிருந்துச்சு.
இந்த மேட்சோட ஸ்கோர் கார்டை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. முதல்ல பேட் பண்ண சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் ஹாரி ப்ரூக் பதினெட்டு ரன்களையும், அபிஷேக் சர்மா முப்பத்தி நான்கு, ராகுல் திரிபாதி இருபத்தி ஒன்னு, எய்டன் மார்க்ரம் பன்னெண்டு, ஹென்ரிச் கிளாசன் பதினேழு, மயாங்க் அகர்வால் ரெண்டு ரன்களையும், வாஷிங்டன் சுந்தர் ஒன்பது ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. இதுல மேக்ரோ ஜேன்சனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு ரன்களை குவிச்சு இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம களத்துல இருந்தாரு. இருபது ஓவர்கள் முடிவில் எஸ்ஆர்எச் அணி ஏழு விக்கெட்டுகள் இழந்து நூற்று முப்பத்தி நான்கு ரன்களை குவிச்சது. சென்னை பவுலர்ஸை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். இந்த மேட்ச்ல அவங்க கொடுத்த ஒட்டுமொத்த எக்ஸ்ட்ராஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு மட்டும் தான். சென்னையோட பவுலிங் தரப்புல எடுத்தீங்கன்னா பெஸ்ட் ஸ்பெல்லர் ரவீந்திர ஜடேஜாங்க. நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. எக்கானமி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், வேற லெவல் எக்கானமி இது. எட்டு பால்ஸை டாட்ஸா வச்சிருந்தார் நேத்துக்கு மேட்ச்ல. இவரை தொடர்ந்து ஆகாஷ் சிங், தீக்ஷானா அண்ட் பத்திரனா இவங்க மூணு பேரும் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாங்க. நூற்று முப்பத்தஞ்சு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி தான் csk களமிறங்குச்சு. ருதுராஜ் கெய்க்வாட் முப்பத்தஞ்சு ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆனாரு. இவரை தொடர்ந்து அஜிங்கியா ரஹானே ஒன்பது ரன்கள்லையும் அம்பத்தி ராயுடு ஒன்பது ரன்களையும் ஆட்டம் இழந்தாங்க. டிவான் கான்வே எழுபத்தி ஏழு ரன்களை குவிச்சார் ஐம்பத்தி ஏழே பந்துகள்ல. ஸ்ட்ரைக் ரேட் நூற்று முப்பத்தஞ்சு. இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்க வேலை மேட்ச் முடிச்சு கொடுத்துட்டு போனாரு. இவர் கூட மறுமுனையில் ஆடிட்டு இருந்தார் மொயின் அலி ஆறு ரன்களை குவிச்சிருந்தாரு. பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்கள் முடிவுல மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த csk அணி நூற்று முப்பத்தி எட்டு ரன்களை குவிச்சு ஏழு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற்றுச்சு. எஸ்ஆர்எச்சோட பவுலிங் ஃபிகர்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி யாரும் பெருசா போடல. மயங்க் மார்க்கண்டே மட்டும் ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திருந்தாருங்க. நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி மூணு ரன்களை மட்டும் தான் கொடுத்திருந்தாரு. கிரிக்கெட்டா இருக்கட்டும் மற்ற எந்த விளையாட்டா இருக்கட்டும்ங்க, எல்லாத்துலயுமே டேட்டா அப்படின்றத மெயினான ரோலை பிளே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நேற்று நடந்த கிரிக்கெட் மேட்ச்ல ஒரு வீரர் திடீர்னு வந்து இறங்குறாரு அப்படின்னா அவர் இதுக்கு முன்னாடி எவ்வளவு ரன்ஸ் ஸ்கோர் பண்ணிருக்காரு, எவ்வளவு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, அவரோட ஸ்ட்ரைக் ரேட் என்ன, இதே மாதிரி சிமிலாரிட்டி கொண்ட வேற எதனா மேட்சஸ்ல அவர் விளையாடி இருக்காரு, அப்ப அவர் யார் பவுல் பண்ணியிருந்தது, அந்த பவுலரால் இவரோட விக்கெட்டை பறி கொடுத்தாரு, அது இதுன்னு எல்லா டேட்டாஸையுமே ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி கையில வச்சிருப்பாங்க. இந்த டேட்டாவை அனலைஸ் பண்ற ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இதை சார்ந்துதான் ஒரு ஸ்பான்சர் செக்மெண்ட்டை இப்போ உங்களுக்காக வழங்குறேன், Rajalakshmi Eduverse. இந்த பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கு டேட்டா சயின்ஸ் உட்பட நிறைய கோர்சஸ் ஆஃபர் பண்றாங்க. என்னென்ன கோர்சஸ்லாம் உள்ள இருக்கு, எதுக்காக ராஜலட்சுமி எடுவர்ஸை நீங்க சூஸ் பண்ணலாம், இதை சார்ந்த முழுமையான ஸ்பான்சர் தொகுப்பை இப்ப பார்த்துட்டு வாங்க. Data science, data research, data analysis, இது எல்லாத்துலயும் பெஸ்ட்டாக இருந்தா நீங்க எவ்வளோ தகவல்கள் வேணாலும் திரட்டி அதை கரெக்டாக ஃபார்முலேட் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்க முடியும். ஐடி இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு வேலைக்கும் பிரதானமானது டேட்டா சயின்ஸ் தான். இதுல data scientist, data analyst, data engineer, data administration பல செக்மெண்ட்ஸ் இருக்கு. இதுல கோலோச்சில சில நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்சென்சரை சொல்லலாம், ஐபிஎம் சொல்லலாம், கூகுளை சொல்லலாம், டேட்டா பிரிக்ஸ் அண்ட் மைக்ரோசாஃப்ட் வரைக்கும் சொல்லலாம். இந்த செக்மெண்ட்ல நல்ல வேலையை கத்துக்கிட்டா அதிகபட்சமா பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களும் இப்ப இருக்கதான் செய்றாங்க உலகம் முழுக்கவே. அப்பேற்பட்ட இந்த டேட்டா சயின்ஸை பத்தி ஃபுல்லா படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் எங்கன்னு பாத்தீங்கன்னா Rajalakshmi Eduverse. நல்ல ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு பெஸ்ட் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த டேட்டா சயின்ஸ் அப்படின்றது எப்பவுமே மார்க்கெட் டிமாண்ட் கோர்ஸ் தான். இது கூட இன்னும் பார்த்தீங்கன்னா ஜாவா, பைத்தான், ஃபினான்ஸ் இப்படி பல விஷயங்களை பத்தியும் இந்த பிளாட்ஃபார்ம்ல தெளிவாக கற்று தராங்க. தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி, முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஃபுல்லா பயிற்சியை வழங்குறது, ஆங்கிலத்தில் மட்டும் சொல்லி தராம தமிழ்லையும் கிளாஸஸ் எடுக்கிறது, தினமும் எங்களால் கத்துக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காக வீக்கெண்ட் கிளாஸ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி தரது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைவ் ஆன்லைன் கிளாஸாக நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இவங்க கண்டக்ட் பண்றாங்க. இல்லை இன்னொரு சிறப்பு என்னன்னா ப்ராக்டிகல் ட்ரைனிங் முழுக்கவே இது. சரிப்பா, இதெல்லாம் இருக்கிறதால மட்டும் ராஜலட்சுமி எடுவர்ஸ்ல சேரலாமான்னு கேட்டீங்கன்னா அதில் இன்னொரு முக்கியமான சில விஷயங்கள் இருக்குங்க, நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சேர்றதும் சேராமல் இருக்கிறதும் உங்க கையில இருக்க முடிவு. இந்த பிளேஸ்மெண்ட்ஸ்க்கான ஜாப் அசிஸ்டன்ஸை முழுமையா இவங்களே கூட இருந்து பார்ப்பாங்கன்னு உறுதி அளிக்கிறாங்க. இதுல சேர்றதுக்கு நீங்க எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி முடிக்காம அரியர் வச்சிருந்தாலும் சரி, டிப்ளமா படிச்சவங்க வரைக்கும் வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே தகுதி இருக்கான். இந்த ஐடி ஸ்கில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்யூம் பில்டிங் இருக்குல்ல, இதை பத்தியும் சொல்லி தராங்களாம். சாஃப்ட் ஸ்கில் சார்ந்த ட்ரைனிங்ஸையும் கொடுக்குறாங்களாம். இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஐடி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே அவங்க இது போல கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுனால அவங்களோட ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம சேலரியவும் சேர்த்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இதுல பிரதான முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த கோர்ஸ் அவங்க ஃபுல்லா கத்துக் கொடுக்குறாங்களா வித் ஜீரோ பர்சன்டேஜ் இஎம்ஐயோடு. இது எல்லாம் நான் சொல்றேன்றதுக்காக மட்டும் நீங்க சேரணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு விருப்பமும் நேரமும் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்க இந்த எடுவர்ஸ்ல சேரலாமா வேணாமன்றதை முடிவெடுத்துக்கலாம். திரும்பவும் கான்டென்ட்டுக்குள்ள டிராவல் பண்ணலாம். பிளே ஆஃப் அண்ட் இறுதிப் போட்டி எந்த மைதானத்துல நடக்க போகுது அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்பு நம்மளுக்கு இருந்துச்சுல, குறிப்பா சென்னை ரசிகர்களுக்கு இருந்துச்சுல. அப்பேற்பட்ட அட்டவணையை பிசிசிஐ இப்ப வெளியிட்டிருக்கு. ரெண்டு முக்கியமான மேட்சஸ் நம்ம சென்னையில நடக்க போகுது. இதுல மே டுவெண்ட்டி தேர்டு பாத்தீங்கன்னா இந்த தகுதி சுற்று முதலாம் போட்டி இருக்கு பாத்தீங்களா, அது சென்னையிலையும், மே இருபத்தி நாலாம் தேதி எலிமினேட்டர் போட்டி அதே சென்னையில நம்ம ஏரியாவில் நடக்க போகுது. மே இருபத்தி ஆறாம் தேதி இந்த இரண்டாம் தகுதி சுற்று போட்டி இருக்குல்ல, அது அகமதாபாத்லையும், ஃபைனல்ஸ் மே இருபத்தி எட்டாம் தேதி அதே அகமதாபாத்ல நடக்க போகுது. சென்னையில லீக் மேட்ச் நடக்குது அப்படின்னாலே அரை மணி நேரங்கம், இங்க தகுதி சுற்றும் எலிமினேட்டரும் நடக்க போகுது. ஸோ ஸ்டேடியம் எந்த அளவுக்கு ஃபில்லாக இருக்க போகுது பாருங்க. இதுதான் தலை dhoni அப்படின்றது. ஆக்சுவலா இவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், இந்த எஸ்ஆர்ஹெச் டீம் இருக்குல்ல அதை சேர்ந்தவங்க. ஆனால் மேட்ச் முடிஞ்சதுமே dhoni அவர்கள் இந்த யங்ஸ்டர்ஸை மீட் பண்ணி ஒரு போட்டியில் எப்படி பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறது, ஒரு பவுலர்ஸாக இருந்தால் ஒரு மனசில் என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பவுல் பண்ணணும், ஒரு பேட்டராக இருந்தால் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், இது எல்லாத்தையும் அடுத்த ஜென்ரேஷன் இருக்காங்க பாருங்க இந்திய கிரிக்கெட் அணி சார்ந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. இதனால தான் அந்த மனுஷனை இப்போ வரைக்கும் ஆகச்சிறந்த கேப்டனா எல்லாருமே போட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த அளவுக்கு வழி நடத்துறதுனால. ரைட்டு, இந்த போட்டியில தாங்க dhoni அவர்கள் சிரிச்சபடியே இருந்தார். ஆக்சுவலா எந்த கேமராமேனு தெரில, ஒவ்வொரு ஓவர் முடியும் போதும் சரி இடையிலையும் சரி dhoni இருக்கிற இடத்துக்கு ஒரு க்ளோஸ் போயிட்டு வந்துட்டே இருந்தாங்க. இதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணது எஸ்ஆர்ஹெச். ஸோ நம்ம ஆட்கள் எல்லாருமே களத்தில் இருந்தாங்க. அப்போ dhoni யை காமிச்சு தான் ஆகணும். ஆனால் நாம பேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ கூட இருக்கிற பேட்டர்ஸ் ஃபீல்டர்ஸை விட்டுட்டு அதிகப்படியாக கேமராமேன் க்ளோஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்த dhoni அவர்கள்கிட்ட தான். மனுஷன் என்ன ஃபன் பண்ணிட்டு இருந்தார் நேற்றுக்கு மேட்சுக்கு முடிகிற வரைக்கும். அங்கே பக்கத்தில் இருக்கவங்க பேசுறது, சிரிக்கிறது, கிண்டல் பண்ணுறதுன்னு பல விஷயங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. அண்ட் மோர் ஓவர் ருத்ராஜோட விக்கெட் போச்சு பார்த்தீங்களா, அதை பற்றிக்கிற dhoni அவர்கள் விவரிச்சிட்டு இருந்தாங்க. எதிரணியை சேர்ந்தவர்களும் dhoni யோட ஃபேன் தான். இதில் மாற்றுக்கிறது எதுவும் இல்லைல்ல. இது ஆக்சுவலாக நேற்று இடையில ஒன் ஆஃப் the best பிக்னு சொல்லலாங்க. நம்ம யாக்க ஸ்பெஷலிஸ்ட் நடராஜன் அவர்கள் குடும்பத்தோடு dhoni அவர்களை சந்திச்சு அங்கே ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாரு. இது சம்பந்தமான வீடியோ கூட ஒன்று வந்துருந்துச்சு. நடராஜன் அவரோட குழந்தைகிட்ட dhoni அவர்கள் அவ்வளோ அன்பா பேசிட்டு இருக்க வீடியோவும் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருந்துச்சு. எதிரணி வீரர்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு எதிரணியோட கோச்சர்ஸுமே ஃபேன்ஸாக தான் இருக்காங்க. இது ஆகச்சிறந்த பிக்கு.
நம்ம டேல் ஸ்டெயின் இருக்கார்ல, அவராக இருக்கட்டும், முத்தையா முரளிதரன் அவர்களாக இருக்கட்டும், dhoni அவர்கள் கிட்ட இருந்து ஆட்டோகிராஃப் வாங்குவாங்களே, அந்த படலத்தை இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்க பாருங்க. அந்த பிக்கை இப்போ எடுத்து போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நேற்றுக்கு மேட்ச்சில் கொஞ்சம் சேடாக ஒரு மூமெண்ட் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சினாரியோ சொல்லலாம். எஸ்ஆர்ஹெச்சோட ரசிகர்கள் மட்டும் கிடையாது, நிர்வாகிகள் உட்பட எல்லாருமே சோகத்தில் தான் இருந்தாங்க. ஒரு டீமுக்கு எதனா ஒரு ஆஃப் ஒழுங்காக அமைஞ்சிடும், அப்போ ரசிகர்கள், டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த ஒரு ஆஃப் ஆச்சும் அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் என்னன்னா எஸ்ஆர்ஹெச் பேட்டிங்கில் பயங்கரமாக சொதப்புனாங்க. அதுக்கப்புறம் பவுல் பண்ணாங்க, அதிலும் பெருசாக அவங்களால சோபிக்க முடியல. ஸோ நேற்றுக்கு சினாரியோ எஸ்ஆர்ஹெச்சோட மேனேஜ்மெண்ட் சைடு இருக்குல்ல, அவங்க இந்த அளவு கவலை தோய்ந்த முகத்தில் தான் இருந்தாங்க. இந்த ஐபிஎல்ல சிஎஸ்கேவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஃபைண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இவர் தாங்க, பத்ரானா. ஜூனியர் மலிங்கன்னு அழைச்சிக்கிட்டு இருக்குமே அதே பத்ரானா தான். போட்டிக்கு போட்டி தன்னை அப்படியே அப்கிரேட் பண்ணிட்டே வராருங்க. அவரு முதல்ல போட்ட பவுலிங்க்கும் இப்பயும் கொஞ்சம் அந்த ஃபிகர்ஸை கனெக்ட் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரியுது. dhoni அவர்களே நெட் பவுலராக வாங்க அப்படின்ட்டு அழைக்கப்பட்ட ஒரு வீரர் தான் பத்ரானா. மனுஷன் எப்படிலாம் கண்டுபிடிக்கிறாருல, இந்த பையன் நல்லா சோபிப்பான், இந்த பையன் சரியா வராது, இந்த பையன் இன்னும் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணாது இதுன்னு ஒரு சில விஷயங்களை வச்சு அந்த மனுஷன் கண்டுபிடிச்சிடறாருங்க. ஸோ dhoni யால் டைரக்டா அழைக்கப்பட்ட வீரர்கள் இவரும் ஒருத்தர். நெட் பவுலரா உள்ள வந்தவர் இப்ப சிஎஸ்கேல தவிர்க்க முடியாத பவுலரா இருக்காரு. நம்ம சென்னை சேப்பாக் கிரவுண்ட் சார்ந்து உலக கிரிக்கெட்டோட கடவுளா போற்றப்பட்டு இருக்காருல சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். அவர் ஒரு விஷயத்தை நம்மளுக்கேற்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. என்ன இருக்குன்னா, சச்சின் அவர்கள் கிட்ட அந்த ரசிகர்கள்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த படலம் போய்கிட்டு இருக்கு, அதுக்கு சச்சின் அவர்கள் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒரு ரசிகர் கேள்வி கேட்டிருந்தாருங்க, ஐயா இது போல உங்களுக்கு வான்கடே அரங்குக்கு அடுத்தபடியா எந்த அரங்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு சச்சின் அவர்கள் கொடுத்த பதில் இருக்கே, அதாங்க ஹைலைட்டு. சேப்பாக்குன்னு ஆங்கிலத்திலையும் டெக்ஸ்ட், தமிழ்லையும் டெக்ஸ்ட். ஸோ சேப்பாக்கில் நடக்க போகிற அடுத்த போட்டி எதிர்பார்த்து தான் எல்லாருமே அவரோட காத்துக்கிட்டு இருக்கோம். சார் ரைட்டு, இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க. கால்கட்டால நாளைக்கு C S K versus K K R match நடக்க போகுது. ஈடன் கார்டன்ஸ் மைதானம் ரொம்ப ஆவலோடு இருக்கு. dhoniங்க குகைக்குள்ள இருந்து வெளியே வர்ற அந்த சிங்கத்தை வரவேற்கிறதுக்காக பார்க்கலாம். அங்கேயும் நம்ம தலைவனுக்கு வேற லெவல்ல வரவேற்பு கிடைக்க தான் போகுது. அந்த மேட்ச்ல csk என்னென்ன விஷயங்களை பண்ண போறாங்கன்னு. ஏன்னா கேகேஆர் அந்த அளவுக்கு அன்பிரடிக்டபிள் டீம். இமாலய ஸ்கோரை கொடுத்தீங்கன்னா பொட்டு பொட்டு அடிச்சு முடிச்சிருவாங்க. அதுவே லோவஸ்ட் ஸ்கோரை நம்ம அடிச்சிருப்போம், அந்த மேட்ச்ல அவங்க தோத்துட்டு வந்துருவாங்க, அதை கூட சேஸ் பண்ண முடியாம. இது போல மிராக்கல்ஸ் நடக்கும். இது ரெண்டு டீமுக்கு மட்டும் தான் பொருந்தும் பெருசா, ஒன்னு கேகேஆர், இன்னொன்று csk. அப்பேற்பட்ட இந்த ரெண்டு அன்பிரடிக்டபிள் டீமும் நாளைக்கு மோத போகுது. பார்க்கலாம் ரிசல்ட் என்னவா இருக்க போகுதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.